Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. லட்சக்கணக்கான பக்தர்கள் மத்தியில் கோவிந்தா பக்தி கோஷம் விண்ணத்திர பச்சை பட்டுடுத்தி வைகை ஆற்றில் எழுந்தருளினார் kallazhkar. கைகளில் சக்கரை தீபம் ஏந்தி மனமுருக கள்ளழகரை தரிசித்த பக்தர்கள். ஒவ்வொரு ஆண்டும் சித்ரா பௌர்ணமி அன்று மண்டுக மகரிஷி சாப விமோச்சனம் வழங்கும் பொருட்டு சுந்தரராஜ பெருமாள் kallazhkar வேடமிட்டு வைகை ஆற்றில் எழுந்தருளும் நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. இந்த ஆண்டிற்கான kallazhkar சித்திரை திருவிழா கடந்த 19ஆம் தேதி தொடங்கிய நிலையில் மூன்றாம் நாள் நிகழ்வாக நேற்றைய முன்தினம் மதுரை மாவட்டம் அழகர் மலை அடிவாரத்தில் உள்ள kallazhkar கோவிலில் இருந்து சுந்தரராஜ பெருமாள் தங்க பல்லக்கில் kallazhkar வேடமிட்டு மதுரை நோக்கி புறப்பட்டார். 18ஆம் கருப்பண்ணசாமி கோவில் முன்பு கண்டாங்கி பட்டுடுத்தி kallazhkar வேடமிட்டு தங்க பல்லக்கில் மதுரை நோக்கி வந்த புறப்பாடாகி பல்வேறு மண்டப படிகளில் எழுந்தருளினார். நேற்று அதிகாலை மதுரை நகருக்குள் வந்த கள்ளழகரை வரவேற்கும் வகையில் மூன்றாம் மாவடி என்னும் இடத்தில் எதிர் சேவை நிகழ்ச்சி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து புதூர், அத்திக்குளம், சொக்கிக்குளம், தாலாக்குளம் உள்ளிட்ட பகுதிகளில் அமைக்கப்பட்டிருந்த மண்டப படிகளில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். அப்போது வழிநெடுகிலும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கைகளில் சர்க்கரை தீபம் ஏந்தி கள்ளழகரை வரவேற்றனர். தொடர்ந்து நள்ளிரவு தல்லாக்குளம் பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோவிலில் திருமஞ்சனம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து ஆண்டாள் சூடி கொடுத்த மாலையை அணிவித்து கொண்டு வெட்டிவேர் சப்பரத்தில் அதன் பின்னர் 1000 பொன் சப்பரத்தில் எழுந்தருளினார். இதனையடுத்து மதுரை தல்லாக்குளம் பகுதியில் உள்ள கருப்பண்ணசாமி கோவிலில் இருந்து தங்க குதிரையில் எழுந்தருளி வைகை ஆற்று நோக்கி புறப்பட்ட கள்ளழகரை தமுக்கம் பகுதி தொடங்கி கோரிப்பாளையம், ஆழ்வார்புரம் பகுதிகளில் வரவேற்கும் வகையில் kallazhkar மற்றும் கருப்பண்ணசாமி வேடமிட்ட பக்தர்கள் தண்ணீர் பீச்சி அடித்தும் ஆடி பாடியும் உற்சாகமாக வரவேற்றனர். வைகை ஆற்று பகுதிக்குள் kallazhkar தங்க குதிரையில் வருகை தரும்போது வெள்ளி குதிரையில் வீரராகவ பெருமாள் எழுந்தருளி கள்ளழகரை வரவேற்றார். எமது சிறப்பு செய்தியாளர் சேதுராமன்.
பல்லாடி வர்றதுனால கொஞ்சம் சிரமமா இருக்கு. நீங்க உங்களுடைய ஒத்துழைப்பால தான் இன்னைக்கு நாம சிறப்பா இந்த திருவிழாவை நடத்திக்கிட்டோம். ஒரு 15 அடி ஃப்ரீ பண்ணி கொடுங்க, முன்னாடி பின்னாடி.
ஒரு கருத்து சொல்லுவாங்கன்னா நான் ரொம்ப அமைதியா சொல்லிட்டே இருக்கேன். நீங்க திருப்பி திருப்பி பின்னாடி போய்கிட்டு இருக்கீங்க. ஒண்ணு முன்னாடி தள்ளி போயிரு, இல்ல பின்னாடி வாங்க. சாமி பாக்குறதுக்கு லட்சம். அழகா நம்ம அழகர் கோயில் சீர்பாதங்கள் சவாரி பண்ணுப்பா, சவாரி பண்ணுப்பா, கொஞ்சம் ஆடுப்பா. கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.